Welcome to S D V life. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, கோகிலா மோகன், வெள்ளி விழா நாயகன், மைக் மோகன், காதல் மன்னன் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இவர் கோகிலாங்கிற படத்தின் மூலம் ரொம்பவே அதிக அளவு அறியப்பட்டவர். நான் யாரை சொல்லியிருப்பேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாம், நடிகர் மைக் மோகன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் மோகன் அவர்கள் மே மாதம் பத்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது வருஷம் பிறந்திருக்காரு. இவருடைய உண்மையான பேர்னு பார்த்தோன்னா மோகன் ராவ். இவர் கோலிவுட் சினிமாவுக்கு ரொம்பவும் புகழ்பெற்ற நடிகராக இருந்திருக்காரு. இவருடைய சொந்த ஊர்னு பார்த்தோன்னா கர்நாடகாவில் உள்ள உடுப்பி. இவர் என்னதான் கன்னடம், மலையாளம், தெலுங்கு இந்த மாதிரி பல மொழிகளில் நடிச்சிருந்தாலுமே தமிழ் மொழியில தான் ரொம்பவும் ஃபேமஸ் ஆனவர். சொல்லப்போனால் தமிழ் மொழியில எண்பதுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு. இவர் எந்த படத்துல இன்ட்ரடக்ஷன் ஆனாருன்னா கமல்ஹாசன் ஹீரோவா நடிச்ச கோகிலாங்கிற படத்துல ஒரு முக்கியமான ரோல்ல நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல இருந்து தான் இவருக்கு கோகிலா மோகன்கிற பேரும் வந்துச்சு. தன்னை கண்டுபிடிச்சு உருவாக்கின இந்த பாலு மகேந்திராவை தான் ஒரு குருவாகவே எப்போதுமே கருதுவாராம். மோகன் அவர்கள் எடுத்தோன்னே அவர் மூவிக்கு வரல, ஃபர்ஸ்ட் ஒரு சீரியல்ல தான் நடிச்சிருக்காரு. அவரை அறிமுகப்படுத்தினவர்னு பார்த்தோன்னா பி வி கராந்த் அவர்கள். அவர் நடித்த நாடகத்திலிருந்து டெல்லியிலிருந்து கூட பல பேரால பாராட்டப்பட்டவர். கன்னடத்துல பாலு மகேந்திராவால கோகிலாங்கிற திரைப்படத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது வருஷம் கமல்ஹாசனோட இன்ட்ரடக்ஷன் ஆகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷத்துல மூடு பனி ரிலீஸ் ஆனதுல இருந்து தமிழ் திரையுலகத்துல மிகப்பெரிய நடிகர்கள்ல முக்கியமான ஒருத்தராகவும் மாறுறாரு. இன்னும் சொல்ல போனா நைன்டீன் எயிட்டிஸ்ல மோகன் அவர்கள் வெள்ளி விழா நாயகன்னுமே சொல்லப்பட்டாரு. இன்னும் சொல்ல போனா இவர் நடித்த எல்லா திரைப்படங்களுமே வெற்றி பெற்றது. இவரை வச்சு படம் எடுத்தாலே வெற்றி மட்டும்தான் காண முடியுங்கிற ஒரு நம்பிக்கையுமே கொடுத்தவர் மோகன் அவர்கள். கோகிலா மூவிக்கு அப்புறமா மடலசாங்கிற ஒரு மலையாள திரைப்படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல நடிச்சு கொடுக்குறாரு. இந்த படத்தோட வெற்றிக்கு அப்புறமா மோகன் அவர்கள் அதே பெயரோட கிழக்கே போகும் ரயில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷத்துல ரிலீஸ் ஆகுது தமிழ்ல. அதனுடைய ரீமேக்கா தூர்ப்பு வெள்ளை ரயில்ங்கிற ஒரு தெலுங்கு படத்துல சைன் போடுறாரு. தெலுங்கோட ரீமேக்கை பாபு அவர்கள் டைரக்ஷன் பண்றாரு. அப்புறமா தான் மகேந்திரன் அவர்கள் நெஞ்சத்தை கில்லாதேங்கிற ஒரு தமிழ் படத்துல அறிமுகப்படுத்துறாரு. இந்த படம் ஒரு வருஷம் வரைக்குமே ஓடி இருக்காம். ஒரு வருஷம் வரைக்கும் ஓடின காரணத்தினால தமிழ்ல சிறந்த படம்ங்கிறதுக்காக தேசிய திரைப்பட விருதுமே வாங்கியிருக்காரு. இவர் நடித்த அனைத்து படங்களுமே நூறு நாட்கள் இருநூறு நாட்களுக்கு மேல ஓட தொடங்குது. இவர் சிறந்த நடிகருக்கான பிலிம்ஃபேர் அவார்டை பயணங்கள் முடிவதில்லைங்கிற படத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது வருஷத்துல வாங்குறாரு. இதனால தமிழ்ல மிகப்பெரிய நடிகராகவுமே மாறுறாரு. இவர் ஸ்டேஜ் சிங்கரா ரொம்பவும் பிரபலமானவரும் கூட. இவரால் எல்லா விஷயத்தையுமே பர்ஃபெக்டா நடிக்க முடியாதுங்கிற ஒரு கேரக்டருமே வச்சிருந்தாருங்கிற ஒரு கருத்துமே இருந்திருக்கு. இவருடைய வெற்றி படங்கள்னு பார்த்தோன்னா விதி, நூறாவது நாள், ரெட்டைவால் குருவி, சகாதேவன் மகாதேவன் இந்த மாதிரி படங்கள் எல்லாமே வெற்றி பெற்று உச்சத்தை அடைந்தார்னு சொல்லலாம். கோவை தம்பியோட மதர்லேண்ட் பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷன் கம்பெனிக்காக அதிக மூவிஸ்ல நடிச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷத்துல ரிலீஸ் ஆன மௌனராகம் படத்துல தன்னோட சிறந்த நடிப்பையுமே கொடுத்திருக்காரு. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு வரைக்கும் பல பேரோட ஃபேவரட்டான மூவியா இருக்கு. தமிழ்ல சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய திரைப்பட விருது மட்டும் வென்றதோட டைரக்டர் மணிரத்னத்திற்கான படத்துலையுமே சைன் போடுறாரு. மோகன் நடிச்ச பெரும்பாலான திரைப்படங்கள்ல இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு அப்புறமாவும் இளையராஜா அவர்களோட பாடல்கள் இடம்பெற்றிருக்கு. மோகன் அவர்கள் எயிட்டிஸ்ல நடிச்ச திரைப்படங்களுக்காகவும் இளையராஜாவோட பாடல்களுக்காகவுமே ஃபேவரட்டான ஹீரோவா இன்னைக்கு வரைக்கும் இருக்காரு. நடிகர் மோகன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷத்துல கௌரிங்கிறவங்கள திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்களுக்கு ஆகாஷ்ங்கிற ஒரு மகனும் இருக்காங்க. மோகன் அவர்கள் நடிச்ச படங்கள்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாவது வருஷத்துல கோகிலாங்கிற படம் முதன் முதலாக நடிக்கிறாரு கன்னடத்துல. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருஷத்துல அபரிசித்ராங்கிற ஒரு படம் கன்னடத்திலேயே நடிக்கிறாரு. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷத்துல மதாலிசா மலையாளத்திலையும் தூர்ப்பு வெள்ளை ரயிலுங்கிற தெலுங்கு படத்துலையுமே நடிக்கிறாரு. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷம்னு எடுத்துக்கிட்டோம்னா மூடுபனிங்கிற படம் தமிழையும், நெஞ்சத்தை கிள்ளாதேங்கிற படம் தமிழ்லையும், ஹென்னின சேடுங்கிற படம் கன்னடத்திலையும், முனியண்ணா மாதிரி காளிமுத்து கன்னடத்திலையுமே நடிச்சு கொடுக்குறாரு. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுன்னு எடுத்துக்கிட்டோம்னா கிளிஞ்சல்கள் தமிழ் படத்திலையும், நிஜம் ஒண்ணு பறையட்டே பொன்முடிங்கிற படம் மலையாளத்திலையுமே நடிச்சு கொடுக்குறாரு. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது வருஷம்னு பார்த்தோம்னா காதோடு தான் நான் பேசுவேன், கடவுளுக்கு ஓர் கடிதம், இதோ வருகிறேன், காதலித்து பார், தீராத விளையாட்டு பிள்ளை, பயணங்கள் முடிவதில்லை, லாட்ரி டிக்கெட், சின்னஞ்சிறுசுகள், கோபுரங்கள் சாய்வதில்லை, இனியவளே வா போன்ற படங்கள் எல்லாமே தமிழ்ல ரொம்பவே அழகாகவே நடிச்சு கொடுக்குறாரு. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுன்னு பார்த்தோம்னா ஜோதி, நெஞ்சமெல்லாம் நீயே, அந்த சில நாட்கள், மனைவி சொல்லை மந்திரம், நாலு பேருக்கு நன்றி, சரணாலயம், தூங்காத கண்ணொன்று ஒன்று, இளமை காலங்கள் இந்த படங்கள் எல்லாமே தமிழ்ல நடிக்கிறாரு. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷம்னு பார்த்தோன்னா ஓ மானே மானே, அன்பே ஓடிவா, நிரபராதி, நெஞ்சத்தை அள்ளித்தா, நலம் நலமறிய ஆவல், மகுடி, விதி, வாய்ப்பந்தல், அம்பிகை நேரில் வந்தால், இருபத்தி நாலு மணி நேரம், சாந்தி முகூர்த்தம், ஓசை, ருசி, சட்டத்தை திருத்துங்கள், நான் பாடும் பாடல், நூறாவது நாள், குவா குவா வாத்துகள், வேங்கையின் மைந்தன், பணம் பத்தும் செய்யும் இந்த படங்கள் எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது வருஷத்திலேயே தமிழ்ல மட்டுமே ஒரே வருஷத்துல நடிச்சு கொடுத்திருக்காரு. இந்த டைம்ல மோகன் அவர்கள் பீக்ல இருந்த வருஷம்னே சொல்லலாம். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அன்பின் முகவரி, அண்ணி, தெய்வ பிறவி, நான் உங்கள் ரசிகன், உனக்காக ஒரு ரோஜா, தென்றலே என்னைத்தோடு, குங்குமச்சிமிழ், ஸ்ரீ ராகவேந்திரா, இதய கோவில், உதயகீதம், பிள்ளை நிலா இந்த படங்கள் அனைத்துமே தமிழ்ல மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது வருஷத்துல ஒரே வருஷத்துல நடிச்சு கொடுத்திருக்காரு. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுன்னு பார்த்தோன்னா டிசம்பர் பூக்கள், பாரு பாரு பட்டணம் பாரு, உயிரே உனக்காக, உன்னை ஒன்று கேட்பேன், மௌன ராகம், மெல்ல திறந்தது கதவு, ஆயிரம் பூக்கள் மலரட்டும், சங்கலையில் ஒரு சங்கீதம் இவை அனைத்தும் தமிழ்லையுமே அலப்பனாங்கிற ஒரு தெலுங்கு படத்துலையுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம் நடிச்சிருப்பாரு. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷம்னு பார்த்தோன்னா பாடு நிலாவே, ஒரே ரத்தம், நேரம் நல்லா இருக்கு, கீர்த்த கரைநிலே, நினைக்க தெரிந்த மனமே, இரட்டைவால் குருவி, ஆனந்த ஆராதனை, கிருஷ்ணன் வந்தான், இது ஒரு தொடர்கதை இந்த படங்கள்லையுமே தன்னுடைய நடிப்பை ரொம்பவே அழகாகவே எடுத்து காமிச்சிருப்பாரு ஒரே வருஷத்துல. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுன்னு பார்த்தோன்னா சகாதேவன் மகாதேவன், வசந்தி, சூப்புலு கலசின சுபவேலங்கிற ஒரு தெலுங்கு படத்துலையும், பாசப்பறவைகள், குங்குமக்கோடு, போலீஸ் ரிப்போர்ட்டுங்கிற தெலுங்கு படத்துலையுமே நடிச்சிருப்பாரு.
அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது வருஷம்னு பார்த்தோன்னா நாளை மனிதன், பாசமழை, மனிதன் மாறிவிட்டான், மாப்பிள்ளை சார், தலைவனுக்கோர் தலைவி, இதய தீபம், சொந்தம் பதினாறு, ஒரு பொண்ணு நினைச்சா, இந்த படங்கள் அனைத்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது வருஷத்துல நடிச்சு கொடுத்திருக்காரு. அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது வருஷம்னு பார்த்தோன்னா வாலிப விளையாட்டு, ஜெகதால பிரதாபன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுன்னு பார்த்தோன்னா உருவம், அன்புள்ள காதலுக்கு. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷத்துல சுட்டப்பழம், ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷத்துல கௌதம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷத்துல சிக்காரிங்கிற ஒரு கன்னட படம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அசோகவனாங்கிற ஒரு கன்னட படத்துலையுமே நடிச்சு ரிலீஸ் ஆகியிருக்கும். இன்னும் சொல்லப்போனால் எயிட்டிஸோட முக்கிய முதல் ஹீரோனே நம்ம சொல்லலாம். நடிகர் மோகன் அவர்கள் பயணங்கள் முடிவதில்லைங்கிற படத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது வருஷத்தில் சிறந்த தமிழ் நடிகருக்கான ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கியிருக்காரு. தமிழ் சினிமாவில் எவ்வளவு ஹீரோஸ் வந்தாலுமே, எவ்வளவு ஆக்டர்ஸ் வந்தாலுமே எயிட்டிஸில் முதல் ஞாபகம் வருது நடிகர் மைக் மோகன் அவர்கள் தான். உங்களுக்கு மைக் மோகன் அவர்களை எவ்வளவு பிடிக்கும், அவர் நடித்த பாடல்களில் எந்த பாட்டு பிடிக்கும், அவரோட ஃபேவரட் மூவியை என்னங்கிறத என்னோட கமெண்ட்ல சொல்லுங்கள். மைக் மோகன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.